உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
தமிழக அரசின் நான்கு வகையான திருமண உதவி திட்டங்களுக்காக பதினாறு கிலோ தங்கம் கொள்முதல் செய்வதற்காக டெண்டரை அறிவித்திருக்கிறது சமூக நலத்துறை. நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு மூன்று கோடி ரூபாய் செலவில் பதினாறு கிலோ தங்கம் கொள்முதல் செய்ய உள்ளது சமூக நலத்துறை. இதற்கான டெண்டரை வரும் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை மூன்று மணிக்குள் இணையதளம் மூலமாக டெண்டர் ஆவணங்களை சமர்ப்பிக்கலாம் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.